இன்று எங்களுக்கு ஒரு பெருமையான தருணம். பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி 2025 NIRF இந்திய தரவரிசையில் arts colleges, arts and science colleges கேட்டகரியில் நாட்டிலேயே 9ஆம் இடம் பெற்று உள்ளது. இதில் வந்து 4000க்கு மேலே காலேஜஸ் வந்து இதில் வந்து NIRF ரேங்கிங்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. கடந்த 6 ஆண்டுகளாக நாங்கள் வந்து தொடர்ந்து டாப் 10இல் வந்து டாப் 10 NIRF ரேங்கிங்கில் வந்துட்டு இருந்திருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப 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 ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு அவார்டு ரேங்கிங் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து எங்கள் டீம் வந்து let by principal, அவங்க வந்து NIRF team Mrs Raji, அப்புறம் Doctor Vasantha, entire leadership team Doctor Kalaiselvan, Doctor Sadasivam, எல்லாரும், டாக்டர் யசோதா தேவி இன்றைக்கி அவங்க இருக்கல, பட் எல்லோரும் சேர்ந்து வந்து ஒரு கோஆர்டினேட்டட் எஃபர்ட்ஸ் போட்டு ஒரு டெடிக்கேட்டடாக வேலை செஞ்சு, and especially all the faculty, department, students, supportive parents எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு இந்த ரேங்கிங்க்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரேங்கிங்கை பற்றி பிரின்சிபல் வந்து மோர் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க.
ஸோ இந்த தடவை நாங்கள் நைன்த் ரேங்கிங் வந்திருக்கோம். ஸோ ஃபார் the past 6 இயர்ஸாக நாங்கள் டாப் 10 பொசிஷன்ஸையும் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அஞ்சு பெராமீட்டர்ஸில் வந்து first parameter teaching, learning and resources, second parameter research and professional practice, தேர்டில் graduate outcome, fourth outreach and inclusivity, fifth parameter perception. இந்த எல்லா பேராமீட்டர்ஸையும் பார்க்கும்போது லாஸ்ட் இயரை விட இந்த இயர் இம்ப்ரூவ் ஆகிருக்கும். ஸோ இந்த வருஷம் இது எல்லாத்தனோட ஆவரேஜ் வந்து 75.52. ஸோ இந்த ஒரு ரேங்கிங் எங்களோட எல்லா இதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்தது வந்து ஒரு கலெக்டிவ் எஃபர்ட். எல்லாருமே, எங்களோட ஃபேக்கல்ட்டி, ஸ்டூடெண்ட்ஸ், எங்களோட கொலாபரேட்டர்ஸ், இண்டஸ்ட்ரி கனெக்ட், இது எல்லாத்துக்கும். இந்த ரேங்கிங் எங்களுக்கு வர்றதுக்கு எங்களோட கரிக்குலம் ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் எங்களுக்கு. ஸோ இன்னோவேட்டிவ் கரிக்குலம், அப்புறம் எங்களோட இண்டஸ்ட்ரி கனெக்ட், நாங்கள் வச்சுருக்கிற குளோபல் கொலாபரேஷன்ஸ், இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய பார்ட் இந்த மாதிரி ஒரு ரேங்கிங் எங்களுக்கு வர்றதுக்கு. ஸோ இந்த ரேங்கிங் எங்களுக்கு ஒரு நல்ல விசிபிலிட்டியை கொடுக்கும். இத்தனை வருஷம் கொடுத்த விசிபிலிட்டி மாதிரியே இனிமேலும் எங்களுக்கு ஒரு விசிபிலிட்டியை கொடுக்கும்.
எத்தனை வருஷமா மேடம் நீங்கள் NIRF ரேங்கிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதாவது லாஸ்ட் 6 இயர்ஸாக நீங்கள் டாப் 10ல் வர்றீங்க.
சார்.
டோட்டலாக இது வரைக்கும் எத்தனை NIRF, எத்தனை வருஷமா?
10 வருஷமாக பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்குறோம். NIRF ranking எப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணாங்களோ நம்ம கண்ட்ரியில் union ministry HRD ministry 2015 அப்போதுலேருந்தே இயர் ஒன்லேருந்தே நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கோம்.
2015.